வக்ர கிரகங்கள் ஒரு பார்வை. வக்ரம் என்பதற்கு பின்னோக்கி நகர்தல் என்பது பொருள். கிரகங்கள் பின்னோக்கி நகர்வதில்லை, ஆனால் பின்னோக்கி நகர்வதைப் போல் ஒரு காட்சி பிழை தோன்றுகிறது. நவகிரகங்களில் குஜாதி ஐவர்கள் என்னும் குரு செவ்வாய் சனி சுக்கிரன் புதன் இவர்களுக்கு மட்டுமே வக்கிரத்தன்மை உண்டு. ராகு மற்றும் கேதுக்கள் இயற்கையில் வக்ரகிரகங்கள். வக்ரத்தன்மையை சூரியனை மையப்படுத்தி கணக்கிடப்படுகிறது. இங்கே கணித முறையை கூற முற்படவில்லை. வக்ரம் அடையும் கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான அமைப்பை தரும் என்பதை பார்க்கலாம். ஒன்று. வக்ரம் பெற்ற கிரகம் அதிக வலிமை வாய்ந்தது. ஒரு ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள். அந்த ராகு கேதுவிற்கு அடுத்து வலிமை வாய்ந்த கிரகமாக ஒரு வக்ரகிரகம் செயல்படும். வக்ர கிரகம் ஒரு பலனை தடுப்பதில்லை, ஆனால் தாமதப்படுத்துகிறது. வக்ர கிரகத்தின் காரகம் ஆதிபத்தியம் தாமதம் ஆகாமல் கிடைத்தாலும் அது திருப்தியை தருவதில்லை. வக்ர கிரகம் தான் பார்க்கும் சேரும் கிரகத்திற்கும் தாமதத்தையும் பிடிவாதத்தையும் தருகிறது என்பது அடியேனின் ஆய்வு. இரண்டு. வக்ரகிரகம் தான் கொண்ட காரகம் மற்றும் ஆதிபத்தியம் ரீதியாக கடுமையான பிடிவாதத்துடன் இருக்கும். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரம் எனில் குழந்தை பிறப்பில் ஒரு ஏக்கத்தை கொடுத்து பிறகு தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஜாதகருக்கு கடுமையான ஏக்கமும் அதை பெற்றுக் கொள்வதில் அதிக பிடிவாதமும் இருக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகும் அந்த குழந்தையின் மீது அளவற்ற அன்பு செலுத்தினாலும் கூட அந்த அன்பிற்கு இணையான அங்கீகாரம் அந்த குழந்தையிடம் இருந்து கிடைக்காது. அந்த குழந்தையின் செயல்களும் திருப்தியை தராது. மூன்று. ஏற்கனவே திட்டமிட்டு வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு செயலை இவர்கள் அவ்வளவு எளிதில் மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. அதே திட்டத்தில் தொடர்ந்து முயற்சித்து பிறகு தோல்வியடைந்து விரக்தி அடைகிறார்கள். எனவே இவர்கள் எப்பொழுதும் ஒன்றுக்கு இரண்டு மூன்று திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று சரியாக வரவில்லை என்றால் அடுத்த திட்டத்தை மாற்றிக் கொள்ள வேண்டும். நான்கு. வக்ரம் பெற்ற கிரகத்திற்கு தனது காரகம் ஆதிபத்தியம் ரீதியான அனுபவம் மிக மிக அதிகம். ஒரு வக்கிர கிரகம் தான் நினைத்ததை முடித்து தருகிறது. ஆனால் அந்த முடிவை பெறுவதற்குள் ஜாதகர் மிகப்பெரிய அளவில் மனோரீதியாக விரக்தியை அடைகிறார். உதாரணமாக ஒருவர் ஜாதகத்தில் சனி வக்கிரம் அடைகிறார் என்றால் அவருக்கு தொழில் சார்ந்த அறிவு அதிகமாக இருக்கும். எந்த துறையை எந்த தொழிலை பற்றி கேட்டாலும் சொல்லும் அளவிற்கு அறிவு இருக்கும் அல்லது அதை தேடி அதை பற்றி படிக்கும் ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த தொழிலில் அவருக்கு அங்கீகாரம் கிடைப்பதில்லை. கடுமையான உழைப்பை அவர் கொடுத்தாலும் அந்த தொழிலில் கடும் நெருக்கடியை சந்திக்கிறார். இதன் காரணமாக ஒரு தொழிலுக்கு இரண்டு மூன்று தொழில்கள் செய்கிறார்கள். சனி வக்கிரம் பெற்றவர்கள் சிறந்த உழைப்பாளி, ஆனால் அந்த உழைப்பிற்கு தகுந்த அங்கீகாரம் கிடைப்பதில்லை. சனி வக்ரமாக இருப்பவர்களுக்கு தன்னுடைய வேலையை தானே செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லது அந்த வேலையில் அவர்கள் செய்தால் மட்டுமே முழு திருப்தி கிடைக்கும்.
உதாரணமாக ஒரு வீட்டிற்கு ஒரு தொழிலாளியை பெயிண்ட் அடிக்க வரச் சொல்லி இருப்பார். அந்த தொழிலாளி பெயிண்ட் அடிப்பது இவருக்கு திருப்தியை தராது. இவரே களத்தில் இறங்கி அந்த வீட்டிற்கு பெயிண்டையும் அடித்து அதற்கான கூலியை அந்த தொழிலாளியிடம் கொடுத்துவிட்டு சந்தோஷப்படுவார். அவ்வாறு எந்த வேலையாக இருந்தாலும் தனக்கு திருப்தியை ஏற்படுவதற்கு தானே இறங்கி வேலை செய்வார்கள். வேலை அல்லது தொழிலில் அங்கீகாரம் கிடைப்பதற்கு தொடர்ந்து உழைக்கிறார்கள். அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கடும் நோயாளி ஆகிறார்கள். இதில் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இருக்கும் பொழுது மனம் சார்ந்த பிரச்சினை அதிகம் கொடுத்து விடுகிறது. பரவாயில்லை என்று கடமைக்கு செய்பவர்கள் முழு திருப்தியையும் பெறுகிறார்கள் அல்லது நலமாக இருக்கிறார்கள். ஐந்து. ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்கிர நிலையில் இருக்கும்பொழுது அந்த காரக பாவக ரீதியாக மற்றவர்கள் சொல்லும் கருத்து இவர்களுக்கு கேட்காது. வக்ர கிரகங்கள் உள்ள ஜாதகர் சுய முடிவை எடுத்து அதில் பலமுறை தோல்வி அடைந்து பிறகு வெற்றி பெறுகிறார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வக்ர கிரகங்கள் கொண்ட ஜாதகர்கள் நிச்சயம் ஒரு குருமாரை ஆலோசகராக வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியம். இவர்களுடைய சிந்தனையே வேறு விதமாக இருக்கும். நாம் கூறும் சிந்தனைகள் கருத்துக்கள் இவருக்கு ஒத்து வராது. அவ்வாறு இவர்கள் நம் கருத்தை கேட்கிறார்கள் என்றாலும் அதனுடைய முடிவு அவர்களுடைய இஷ்டப்படிதான் நடக்கும். ஆறு. ஒரு குழந்தை ஜாதகத்தில் வக்ர கிரகம் இருந்தால் பெற்றோருக்கு மிகுந்த மனவலியை தருகிறது. ஒரு நிலையில் என்ன இந்த பையன் எதை சொன்னாலும் கேட்கவில்லையே, ஏன் இப்படி செய்கிறான் என்று நினைத்து மிகவும் வருத்தப்படும் நிலையை கொடுத்து விடுகிறது. உதாரணமாக ஒரு பையன் ஜாதகத்தில் புதன் வக்ரம், நீங்கள் சொல்வதை அவன் படிக்க மாட்டான், அவனுக்கு பிடித்ததை தான் படிப்பான், அறிவு அதிகம். இந்த வக்கிரம் பெற்ற புதனுக்கு சரியான ஒரு வாத்தியார் அமைந்துவிட்டார் என்றால் அந்த குழந்தை மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக வந்துவிடும். வக்ரம் பெற்ற கிரகங்கள் அதிக கேள்விகளை கேட்கும். அதிக கேள்விகளை எழுப்பும் நபரே வரும் காலத்தில் ஆராய்ச்சியாளராக சயின்டிஸ்ட் ஆக மாறுகிறார். எனவே ஒரு பெற்றோரின் கடமை உங்கள் குழந்தையின் ஜாதகத்தில் புதன் வக்கிரமாக இருந்தால் ஒரு நல்ல ஆசிரியரை தேர்வு செய்து தருவது மட்டுமே உங்கள் வேலை. படி படி என்று கட்டாயப்படுத்தக் கூடாது. ஏழு. வக்ர கிரகம் உறவுகளை கடுமையாக பாதிக்கிறது. அதே சமயம் ஜாதகரை சுற்றி உள்ளவர்களையும் கடுமையாக பாதிக்கிறது, காயப்படுத்துகிறது. எந்த கிரகம் வக்கிரமோ அந்த கிரகம் சார்ந்த காரகம் ஆதிபத்தியம் ரீதியாக இவருக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைத்துவிட்டால் இவர்கள் மேலும் மேலும் உழைக்கிறார்கள், உறவுகளை அன்பாக பார்த்து கொள்கிறார்கள், மன நோயிலிருந்து விடுபடுகிறார்கள்.
எட்டு. எந்த கிரகம் வக்கிரமோ அந்த கிரகத்தின் காரகத்துவ அறிவு ஜாதகருக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். உதாரணமாக புதன் வக்ரம், சிறந்த அறிவாளி, நல்ல புத்தி கூர்மை அறிவு இருக்கும். ஆனால் அதை எங்கே பயன்படுத்துவது என்பது மட்டும் கேள்விக்குறியாக இருக்கும். இவர்களுக்கு சரியான வழிகாட்டி அமைந்து விட்டால் இவர்களது வாழ்க்கை வெளிச்சம்தான். ஒன்பது. வக்ரம் பெற்ற கிரகத்திற்கு காரகம் ஆதிபத்திய ரீதியாக அங்கீகாரம் கிடைப்பதில்லை. உதாரணமாக ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வக்கிரம் அல்லது ஏழு இல் வக்ர கிரகம் இருந்தால் மனைவி மற்றவர்களை பாராட்டிக் கொண்டிருப்பார்களே தவிர கணவரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார், பாராட்ட மாட்டார். அந்த ஒரு ஏக்கத்தினால் கடுமையான மன நெருக்கடிக்கு கணவர் ஆளாவார். இதை நாம் பார்க்கும் பொழுது கவுன்சிலிங் தர வேண்டும். கணவரை பாராட்டுங்கள், அங்கீகாரம் கொடுங்கள் என்று நிச்சயம் அவர் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வார். பத்து. வக்ரம் பெற்ற கிரகங்கள் ஜாதகருக்கு தரவேண்டிய பலனை அதி தாமதமாக தருகிறது. ஒரு விஷயத்திற்காக ஏங்கி ஏங்கி அந்த விஷயத்தை கையில் ஏந்தும் பொழுது எதற்காக ஏங்கினாரோ அந்த ஏக்கம் மறந்து விரக்தி நிலையில் அந்த பலனை அனுபவிக்கிறார். அந்த பலன் கிடைத்தாலும் அதை முழு மனதோடு திருப்தி அடையாமல் தான் ஏற்றுக்கொள்கிறார். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரம், இவர்களது இயக்கமும் ஓட்டமும் குழந்தை, பணம், மரியாதை மற்றும் எந்த ஆதிபத்தியமாக வருகிறது அது சார்ந்தது தான் இருக்கும். ஆனால் அது கிடைப்பதில் மிகுந்த வலியும் வேதனையும் சந்திக்கிறார்கள். அது கையில் கிடைக்கும் பொழுது பெரிதாக திருப்தி கொள்வதில்லை. பதினொன்று. வக்கிரம் பெற்ற கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் அந்த ஜாதகரை திருப்தி அடையச் செய்யவே முடியாது காரகம் பாவகம் ரீதியாக. உதாரணமாக ராகு கேதுவை சேர்த்து ஒரு ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் வக்கிரம். அவருக்கு நாம் ஜாதகம் பலன் பார்க்கும் பொழுது தேவையானவற்றைச் சொன்னால் போதும். உங்கள் முழு ஜோதிட அறிவை பயன்படுத்தி அவருக்கு பலன் கூறினாலும் அவர் திருப்தி அடைய போவதில்லை. பன்னிரண்டு. வக்ரம் பெற்ற கிரகங்கள் தான் செய்ததை எப்பொழுதும் நியாயப்படுத்தியே பேசும். என்றும் தன்னை விட்டு கொடுத்து பேசாது. ஒரு தவறே நடந்தாலும் அதை தனக்கு சாதகமாக நிரூபிக்க முயலும். தனக்கு தேவைக்கு ஏற்றவாறு சூழ்நிலையை மாற்றி அந்த பலனை அடைய முற்படும். உதாரணமாக ஜாதகர் நண்பர்களுடன் வெளியில் செல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்காக வீட்டில் என்ன வேணாலும் சொல்லி சென்று விடுவார். அந்த பலனை அனுபவிக்கவே அதிகம் முயல்வார். அதற்கு இந்த வக்ரகிரகங்கள் உதவி புரிகிறது. பதிமூன்று. ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்திற்கு உதவி செய்கிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் வக்ர கிரகம் இருந்தால் கோச்சாரத்தில் அதன் மீது ராகு கேதுக்கள் வரும்பொழுது பெரிய அளவு பாதிப்பதில்லை. ஒரு வக்ர கிரகம் உள்ள ஜாதகருக்கு இன்னொரு வக்ரகிரகம் இருக்கக்கூடிய ஜாதகரை தான் மிகவும் பிடிக்கிறது.
ஒரு அறிவாளி இன்னொரு அறிவாளியை தான் விரும்புகிறார். உதாரணமாக ஒருவருக்கு புதன் வக்ரம், எனவே மற்றொரு புத்திசாலியவே இவர் விரும்புகிறார். இங்க புதன் வக்கிரமாகும் பொழுது காதலில் விழுந்து விட்டார் என்றால் இவர்கள் கடுமையான மன ரீதியாக காயப்படுகிறார்கள். காதலில் இவர்கள் உருகி உருகி காதலித்தாலும் இங்கே அந்த காதலுக்கு சரியான அங்கீகாரம் கிடைப்பதில்லை. புதன் வக்கிரமாக இருக்கும் நபருக்கு காதலை விட படிப்பை வழி காட்ட வேண்டும். பதினான்கு. ஒரே ராசியில் இரண்டு வக்ர கிரகங்கள் இருந்தால் இவர்கள் எடுக்கும் பின் விளைவு கருதாத ஒரு செயலால் மிகப்பெரிய இழப்பை தந்து விடுகிறது. எனவே ஒரே ராசியில் இரண்டிற்கும் மேற்பட்ட வக்ர கிரகங்கள் இருக்கும் பொழுது நிச்சயம் அந்த துறை சார்ந்த நபரின் ஆலோசனை இல்லாமல் முடிவு எடுக்கக்கூடாது. இன்று பார்த்த ஒருவர் ஜாதகத்தில் ஒரே ராசியில் குருவும் சனியும் வக்ரம், துலா லக்ன ஜாதகம். அவரிடம் சொல்லி இருந்தோம், அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டு விடாதீர்கள், கம்பெனியில் எத்தகைய பிரச்சனை வந்தாலும் வேலையை தூக்கி எறிந்து விட்டு வந்து விடாதீர்கள் என்று. ஆனால் அவர் சொன்னது கம்பெனியில் அவரை விட அனுபவம் குறைந்த ஒரு நபர் கேள்வி கேட்டதாகவும் அதை மேனேஜ்மெண்ட் எதுவும் இவருக்கு சாதகமாக கேட்கவில்லை என்பதற்காகவும் அவர் செய்து கொண்டிருந்த இருபது வருட அனுபவ மாதம் இரண்டு லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலையை சர்வ சாதாரணமாக பின்விளைவு கருதாது தூக்கி எறிந்து விட்டு வந்து விட்டார். தற்சமயம் அதற்காக அவர் வருந்தவும் இல்லை, அதை நியாயப்படுத்தியே கூறிக் கொண்டிருக்கிறார். அடுத்த வேலையும் கிடைக்கவில்லை. இவ்வாறு அவசர முடிவுகளை இந்த இரு வக்ரகிரகங்கள் எடுக்க வைத்து விடும். கவனம். பதினைந்து. வக்ர கிரகம் இருப்பவர்கள் மனித முகம் இல்லாத தெய்வங்களை வழிபடுவது மிக மிக சிறந்தது. விநாயகர், ஆஞ்சநேயர், வாராகி, சரபேஸ்வரர் போன்ற தெய்வங்கள். பதினாறு. ஒரு ராசியில் ஒரு வக்ரகிரகம் நுழையும் பொழுது அல்லது ராசியில் சந்திரன் மீது ஒரு கிரகம் வக்கிரம் அடைந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஜாதகர் கடுமையான மன நெருக்கடியை அடைகிறார். எதிலும் தாமதம், எங்கும் தாமதம், எதிலும் விரக்தி போன்ற மனம் சார்ந்த பிரச்சினைகளை சந்திக்கிறார். இதே ஜாதகத்தில் யோக தசைகள் நடந்தாலும் கூட கடுமையான மன உளைச்சலை தந்து விடுகிறது. அந்த சந்திரனுடைய பாகையை வக்ரகிரகம் கடக்கும் வரை ஜாதகரை மன அமைதியாக இருக்கும்படி எச்சரிக்க வேண்டும். இவ்வாறு வக்ரகிரகங்கள் தான் நின்ற தன்னுடைய ஆதிபத்திய தன்னுடைய காரக விஷயங்களில் பிடிவாதம், திருப்தியற்ற தன்மை, உறவுகளை காயப்படுத்துவது போன்றவற்றை எளிதாக செய்கிறது. வக்ரம் பெற்ற கிரகம் நிறைந்த அறிவை தருகிறது. தனக்கு பயன்படுவதை விட பிறருக்கு மிக அதிகமாக பயன்படுகிறது. சனி வக்கிரம் பெற்ற ஒரு தொழிலாளி தன்னுடைய குடும்பத்தை விட கம்பெனிக்காக கடுமையாக உழைக்கிறார்.